ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தயிர் எப்படி போடலாம். ஒரு சிலர் தயிர் போட்டால் நல்லா கெட்டியாகவே வரமாட்டேன்துன்னு சொல்கிறாங்க. அதனால் இது வந்து மாட்டுப்பாலுங்க. இது அரை லிட்ரு பாக்கெட்டு. மாட்டுப்பால் 1 லிட்ரு வந்து 50 ரூபான்னு தான் விற்கிது எங்கள் ஊரில். அரை லிட்ரு பாலில் எனக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு எடுத்துகிட்டு அப்படியே அடுப்பில் வச்சுக்கலாம். ஃப்ளேம் ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது, சிம்லேயே அப்படியே வச்சுருங்க. பாருங்கள், நல்லா பால் பொங்கி வந்துருச்சு. அப்படியே சிம்லேயே வச்சு விட்டுருங்க, பால் நல்லா சுண்டி வரும். பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. பால் நல்லா மாட்டுப்பாலுன்றனால ஆடையெல்லாம் வருது பாருங்கள், நல்லா எல்லோ கலரில் தெரியுது. பாருங்கள், ஃப்ளேம் வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஹை வைக்கக்கூடாது. இப்படியே சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தேவையான அளவு எவ்வளோ எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா தயிர் கெட்டியாக வரும். பாருங்கள், சைட்லலாம் பால் ஆடையெல்லாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ வச்சுருந்தேன், இப்போ இவ்வளோ பால் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே ஒரு பாதியாக ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் கொஞ்சம் கேப் விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பால் நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், மேலே பாருங்கள், மஞ்சள் ஆடை தனியாக தெரியுது. இப்போ இந்த பாலை நான் ஒரு சின்ன கப்பில் தனித்தனியாக ஊற்றிக்கிறேன். இந்த 2 கப்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். சின்ன சின்ன கப்பில் தான் ஊற்றணுன்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்கு எந்த கப்பில் வேணுமோ அதில் ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தால் போதும்னு நினச்சி நான் ஒரு 3 கப் எடுத்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஆல்ரெடி நான் இந்த மாட்டுப்பால்லையே தயிர் போட்டு வச்சுருந்ததில் புற ஊற்றுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து இப்போ நம்ம 3லேயும் ஆட் பண்ணிக்கலாம். அது பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை இப்போ நான் வெளியே எடுத்து இந்த 3லேயும் ஆட் பண்ணிக்க போகிறேன். சும்மா கொஞ்சம் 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 ஆட் பண்ணாலே போதுமானது. பாருங்கள், 3லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு நான் ஒரே ஒரு மைல்டான ஒரு மிக்ஸ் பண்ணிட்டேன்.
அவ்வளோதாங்க. மூணுலேயே ஆட் பண்ணிட்டு மூணுக்கும் தனித்தனியாக ஒரு மூடி போட்டு அப்படியே நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அடுத்த நாள் காலையில் நான் இதை எடுத்தேன். அடுத்த நாள் காலையில் பாருங்கள், மூடி எடுத்துகிட்டு பார்த்தா தயிர் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அந்த மேலே இந்த ஆடையெல்லாம் எடுத்துட்டு அந்த தயிர் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், தயிர் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இதில் நான் எதுவுமே ஆட் பண்ணலங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர்.